ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kalatthai Vellalam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தவும். வணக்கம் நண்பர்களே, இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு ரஜினியின் உடல்நிலை குறித்து அவரே வெளிப்படையாக பேசியுள்ளார். புதிய கட்சி துவங்குவதாக அறிவித்துள்ள ரஜினி தன் உடல்நிலை குறித்த விவரங்களை வெளிப்படையாக அறிவித்து தமிழக அரசியலில் வித்தியாசத்தை காட்டியுள்ளார். தமிழக அரசியல் களம் வித்தியாசமானது. தமிழகம் ஆந்திராவை தவிர மற்ற மாநிலங்களில் திரைத்துறையில் இருந்து வந்து நாட்டை ஆண்டது இல்லை. கர்நாடகா, ஆந்திராவில் சில நடிகர்கள் சொந்த கட்சி வைத்திருந்ததை தவிர பல மாநிலங்களில் நடிகர்கள் ஏதாவது கட்சியின் அனுதாபிகளாக இருப்பர், அவ்வளவுதான். ஆனால் வரிசையாக நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கும் மாநிலம் தமிழகம்தான். கடந்த பத்தாண்டுகளில் விஜயகாந்த், கமல்ஹாசனுக்கு அடுத்து இப்போது ரஜினி என்று சொல்லப்படுகிறது. பொதுவாகவே தமிழகத்துக்கு அரசியல்வாதிகள், அதிலும் முதல்வராக இருந்தவர்கள் இமேஜ் பார்க்க வேண்டுமென்றால் திரு கருணாநிதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எப்போதும் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்தனர். திரு கருணாநிதி அவர்களும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் எப்போதும் கருப்பு கண்ணாடி அணிந்திருந்தனர். எம்ஜிஆருக்கு தொப்பி ஸ்பெஷல், ஜெயலலிதாவுக்கு பிரத்யேக ஆடை ஸ்டைல் இருந்தது. முதன் முதலாக ஜே முதல்வரான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் யாரும் இதுவரை அணியாத வித்தியாசமான கோட் அணிந்து வலம் வந்தார். மொத்தத்தில் பொது இடங்களில் தங்களை பளிச்சென காட்டிக்கொள்வதில் இவர்கள் மூவரும் கவனமாக இருந்தனர். தங்கள் தோற்றத்தில் முக்கியத்துவம் அளித்த அதே வேளை தங்களுக்கான உடல்நலக்குறைவு விஷயங்களையும் பொதுவாக வெளியில் தாங்களாகவே சொல்வது இல்லை. அது தொடர்பான எந்த தகவலும் வெளியே கசியாதவாறும் பார்த்து கொண்டனர். எம்ஜிஆர் வெளிநாட்டு மருத்துவ சிகிச்சை பெற்றபோதுதான் அவரது உடல் பிரச்சனை வெளியே தெரிந்தது. முதல்வராக இருந்த கருணாநிதி நடக்க முடியாமல் சக்கர நாற்காலியில் வந்தபோதும் அவரது உடல் உபாதைகள் வெளியே தெரியவில்லை. முதல்வராக இருந்த ஜெயலலிதா இறந்த பிறகும் அவரது உடல்நிலை, அவர் பெற்ற சிகிச்சை பற்றி இன்னும் சர்ச்சைகள் தொடர்வது நாம் அறிந்ததே. கடந்த ஆண்டு கேரள முதல்வர் பினராயி விஜயன் மருத்துவ சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றார். சில வாரங்கள் கழித்து அவர் திரும்பிய போதும் அவரது ஆரோக்கியம் குறித்து அரசு எந்த அறிவிப்பும் வெளியிடவில்லை. காங்கிரஸ் தலைவர் சோனியாவின் உடல்நலக்குறைவும் அவர் தரப்பில் வெளிப்படையாக அறிவிக்கப்படவில்லை. விஜயகாந்த் கூட உடல்நலம் பாதிக்கப்பட்டு கடந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்ய முடியவில்லை என அறிவிக்கப்பட்டதை தவிர அவருக்கு என்ன பிரச்சனை என்று வெளிப்படையாக அவர் தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை. ஆளும் முதல்வருக்கு பிரச்சனை என்றால் குடிமகன்களும், கட்சித் தலைவருக்கு பிரச்சனை என்றால் தொண்டர்களும் அறிந்திருப்பதில் தவறு இல்லை. அரசியல்வாதிகள் உடல்நிலை அவர்கள் தனிப்பட்ட விஷயம் என்று கருதினாலும் அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளாகவும் அமைச்சர்களாகவும் முதல்வர்களாகவும் இருக்கும் பட்சத்தில் அது ஓட்டளிக்கும் குடிமகனும் அறிந்திருக்க வேண்டியது முக்கியமானது. ஆனால் அரசியலில் இவையெல்லாம் எப்போதும் மூடிமறைக்கப்பட்ட விஷயங்களே. அந்த பிம்பத்தை ஒரே அடியாக தகர்த்து அரசியலுக்கு வரும்போதே தன்னுடைய உடல்நிலை பற்றி வெளிப்படையாக பேசுகிறார் ரஜினி. எனக்கு மாற்று சிறுநீரகம் பொருத்தியுள்ளனர், நோய் எதிர்ப்பு சக்தியை குறைத்து இந்த அறுவை சிகிச்சை செய்துள்ளனர் என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறார் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். மாவட்ட நிர்வாகிகளிடம் பேசும்போது நான் தினமும் பதினாலு மாத்திரைகள் எடுத்துக்கொள்கிறேன் என்றிருக்கிறார். வெளிப்படையாக சினிமாவில் ஸ்டைல் மன்னனாக சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அந்த துறையிலிருந்து வந்தபோதும் எந்தவித ஒப்பனையும் இன்றி கொட்டிய தலைமுடிக்காக எவ்வித மெனக்கெடலுமின்றி ஆடம்பர ஆடைகள் ஏதுமின்றி எளிமையாகவே திரையில் மாயஜாலம் கட்டும் ஹீரோ அல்ல, நான் இங்கே நிஜத்தில் சாதாரண மனிதன்தான் என்று தன்னை நிரூபிக்கும் விதமாக அரசியலுக்கு வருகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்துவோம் என சொல்வதன் மூலம் முதல் படியே இதுதான். இவ்வாறு சூப்பர் ஸ்டார் கூறியிருக்கிறார். நன்றி நண்பர்களே.